என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்லியா?
செயலு தலைவரே.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு 69%. நீங்க சூட ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
எனக்கு நன்றாக தெரியும். I was working till 88 over there, almost 6 years over. Then I resigned and came into the ministry. Yes. And அதிகமா நமக்கு நம்முடைய அம்மாவை காட்டிலும் நமக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? அம்மாவை காட்டிலும் ரொம்ப அதிகமா யாரை பிடிக்கும்? சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு தெரியாதா? எனக்கு எங்க சித்தியை தான் பிடிக்கும். எனக்கு எங்க சித்தியை தான் பிடிக்கும். அப்புறம் திடீர்னு சொல்லி என்னுடைய மகள் என்ன சொன்னாங்க, திடீர்னு டாடி சித்தின்ற ஒரு இது வருது, அதை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா. ஒரு நாள் தான் உட்கார்ந்த அந்த சித்தியை பார்க்கறது, கடைசி சித்தியை நேரில் பார்க்கறேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அடிக்கடி அந்த சித்தி சீரியலை பார்த்து நான் மன மகிழ்ச்சி அடைந்தேன். இன்றைக்கு அவர்கள் நம் மத்தியிலே இந்த நாளிலே வந்திருக்கின்றார்கள். விசேஷமாக இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி இருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் நினைவு கூற வேண்டும். அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்னதாகவே இவைகள்லாம் செய்வார்கள். ஆனால் அவர்கள் பாராளுமன்ற வேட்பாளராக மத்தியில் இருக்கின்றார்கள். அவர்களை ஜெயிக்க வைக்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு. அப்படி நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக இன்னும் பல நன்மையான காரியங்களை இந்த மாவட்டத்தில் இந்த பாராளுமன்ற தொகுதி மக்களுக்காக கட்டாயம் செய்வார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. Almost 234 villages are looking now. It's online. It's online. 234 கிராமங்களிலிருந்து இதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது இந்த துதி டிவியின் வழியாக உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், அவர்கள் 83ல, 84, 85, 86ல நான் பார்த்திருக்கிறேன். ஆனா பேசினது கிடையாது. ஒருவேளை ஏதோ விசா சம்பந்தமாக ஏதாவது ஒருவேளை பேசியிருக்கலாம், எனக்கு நினைவில்லை. ஆனால் இன்றுதான் உங்களுக்காக அவர்களிடத்துல நான் பேச போறேன். அவர்களிடத்துல ஒரு மைக்கை கொடுக்க போறேன். ஒரு சில கேள்விகளை நான் கேட்க போறேன். உங்களுக்காக, எனக்காக இல்லை. இந்திய ஜனதா கட்சியின் வேட்பாளராக அவர்கள் இருக்கின்றார்கள்.
ஆகவே கரங்களை தட்டி நாம் அவர்களை நம்முடைய ஆலயத்திற்குள்ளாக நாம் வரவேற்பது நமக்கு மிக்க நன்றி. நான் சென்னையிலிருந்து வரும்போது அவர்களை நான் பார்ப்பேன் நினைக்கவில்லை. இதை முடிச்சுட்டு அடுத்தது திருநெல்வேலி போறேன் இன்னைக்கு சாயங்காலம், நாளைக்கு கன்னியாகுமரி. யாரெல்லாம் நான் பார்க்க போறேன்னு எனக்கு தெரியும். ஆனா கர்த்தர் செய்த இந்த நன்மையான காரியத்திற்காக நான் ஆண்டவரை துதிக்கின்றேன். அவங்கள்ட்ட ஒரே ஒரு சின்ன காரியத்தை நான் கேட்க போறேன், வேற ஒண்ணுமே இல்லை. உங்களுக்காக நான் கேட்க போறேன். எனக்கு தெரியும் அவங்க வெற்றி அடையும் போது என்னெல்லாம் நமக்கு செய்ய போறாங்க, விசேஷமாக சிறுபான்மை மக்களுக்காக எவ்விதமாக ஒரு நல்ல காரியங்களை செயல்படுத்த போறாங்கன்னு சொல்லி எனக்கு நன்றாகவே தெரியும். அடுத்தது அவருடைய அருமையான கணவர் திரு சரத்குமார் அவர்கள் இதே விருதுநகர் மாவட்டத்திலே அருமையான நம்முடைய பெருந்தலைவர் காமராசர் அவருக்கு மணிமண்டபத்தை தன்னுடைய சொந்த பணத்தினாலே கட்டினவர்கள். அதுதான் நம்ம முக்கியமா நம்ம நோக்கி பார்க்கணும். எந்த ஒரு அரசியல்வாதியும் சொந்த பணத்தினாலே ஒரு தலைவருக்கு மணிமண்டபத்தை கட்டவில்லை. ஒருவேளை அவருடைய கட்சியின் சார்பாக கட்டியிருப்பார்கள். ஆனால் சொந்த பணத்தை கொண்டு பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுக்கு இதே விருதுநகர் மாவட்டத்திலே மணிமண்டபத்தை கட்டி, நமக்கு இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனா ஒரே ஒரு ஆசை என்னவென்றால், இவர்களை நீங்கள் ஜெயிக்க வைத்தால் பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து இதே பாராளுமன்ற தொகுதியிலே இவர்கள் மூலமாக பல நன்மைகளை செய்வார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகவே அவர்களுக்கு இந்த மைக்கை நான் கொடுக்கிறேன். உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகின்றேன், உங்களை நான் வரவேற்கின்றேன். அருமையான மக்கள் பார்க்கிறாங்க, இங்கேயும் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அநேக கிராமங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சிறுபான்மை மக்களுக்காக நீங்கள் என்ன செய்ய திட்டமிட்டிருக்கிறீர்கள்?
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இந்த ஆலயத்தில் எங்களை அழைத்து, நாங்கள் வருவேன் என்று சொன்ன பிறகு எங்களை அழைத்து இவ்வளோ கௌரவத்தை அளித்து இவ்வளோ அன்பை காட்டினதுக்கு ரொம்ப நன்றி. என் கணவர் சரத்குமார் அவர்கள் அடிக்கடி சொல்வார், "Only God decides everything." அவர் முடிவு செய்தார், நான் இங்கே வர வேண்டும், உங்களை பார்க்க வேண்டும், உங்களுடன் பேச வேண்டும், உங்கள் அன்பை பெற வேண்டும் என்று அந்த கடவுள் முடிவு செய்திருக்கிறார். ஏதோ வாழ்க்கையில எது நடந்தாலும் ஏதோ ஒரு எழுதி வச்சிருக்கு, ஒரு முடிவு, ஒரு ஜேர்னி ஒன்று முடிவாயிருக்கு. அந்த ஜேர்னியில அந்த பாதையில நான் வந்திருக்கேன். இங்க வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக நான் இங்கே வந்திருக்கிறேன். குறிப்பாக 10 ஆண்டு காலமாக பிரதமர் மோடி அவர்கள் ஒரு
.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, பிஜேபி வந்து கிறிஸ்தவனுக்கு எதிரான கட்சின்னு சொல்லி. நான் சொல்றேன், 2300 சர்ச் இருக்குது இந்தியா முழுக்க. இதுவரைக்கும் எந்த இடத்திலும் ஒரு சபை இடிக்கப்படல, ஒரு சபை கல்லால் அடிக்கப்படல, ஒரு பிரச்சனை இல்லை. நான் ஒன்றும் பிஜேபி கட்சிக்காரன் இல்லை, உங்களுக்கு தெரியுமா? அது நான் பிஜேபி கட்சியில சேரவே இல்லை, இப்ப வரைக்கும் நான் எந்த கட்சியிலும் நான் இல்லை. ஆனால் இவர்கள் நன்மையான காரியத்தை செய்கின்றார்கள், அவ்வளவுதான். அதுதான் நமக்கு வேணும். யார் நன்மையான காரியத்தை செய்கின்றாரோ அவர்களுக்கு நம்முடைய ஆதரவை நாம் கொடுக்க வேண்டும். அதற்காக தான் நான் கொடுக்கின்றேன். இப்பொழுது அவர்களை நான் ஜெபிக்க போறோம். இவங்க நீங்க உங்கள் நண்பர்கள், உங்கள் வீட்டார் எல்லாருக்கும் சொல்லி எங்க ஆலயத்துக்கு தேடி வந்தாங்க. நாங்க உபவாச ஜெபம் நடத்தணும், அந்த நேரத்தில் தேடி வந்தாங்க. ஆகவே நம்மை தேடி வந்தவர்களுக்கு நாம் தான் அடைக்கலம் கொடுக்க வேண்டும். ஆகவே அவர்களுக்காக ஜெபிக்க போறோம். ஊழியக்காரர் எல்லாரும் வாங்க, ஊழியக்காரர் எல்லாரும் வாங்க, ஊழியக்காரர் எல்லாரும் வாங்க. கரங்களை நீட்டி நம்ம அவர்களுக்காக ஜெபிக்க போறோம். கர்த்தர் அநேக வாக்குகளில், லட்ச வாக்குகளிலே அவர்களை கர்த்தர் வெற்றி பெற செய்ய வேண்டும். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாம் நன்றியோடு துதிக்கின்றோம். திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களை இந்த விருதுநகர் பாராளுமன்ற இந்த தொகுதியிலே நீர்தான் கொண்டு வந்தீர். அவர்கள் சென்னையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவருடைய கணவர் இந்த ஆண்டவரை மாவட்டத்தை சார்ந்தவர்களாக, இந்த மாவட்டத்தில் விசேஷமாக பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை நினைவு கூர்ந்து ஒரு மணிமண்டபத்தை கட்டி ஆண்டவரே இந்த அருமையான பாராளுமன்ற தொகுதி மக்களுக்காக ஆண்டவரே சேவை செய்ய வேண்டும் என்று தங்களை அர்ப்பணித்து வந்த இந்த நல்ல காரியத்திற்காக நாங்கள் மனதார இவர்களை வாழ்த்தி, இவர்கள் பல லட்சங்கள் வாக்குகளிலே ஜெயிக்க வேண்டும் என்று விரும்பி ஆண்டவரே உங்களுக்கு மன்றாடுகின்றோம். நீரே பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதா, ஆமென். விசேஷமாக அவர்களோடு கூட வந்த அனைத்து பிஜேபியை சார்ந்த அனைத்து பிரமுகர்கள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் பகுதி தலைவர்கள், வட்டார தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது அருமையான என்னுடைய மனைவி அருமையான திருமதி சரத்குமார் அவர்களுக்கு பொன்னாடையை அவர்கள் அணிவிப்பார்.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் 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 கிளாப்.
கரங்களை தட்டி நாம் வாழ்த்துவோம்.
சர்ச்சுகள் திறக்கப்படும் என்று கர்த்தர் அவர்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக எங்கள் அன்பு உங்கள் அன்பு எப்போதுமே ஒன்றாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒரு மனிதன், ஒரு தெய்வம், ஒரு குலம் என்று இல்லாமல் நாங்கள் எல்லாரையும் மதிக்கின்ற ஒரு நாடாக, ஊழல் இல்லாத ஆட்சி, We have to agree.
Yes, sure, sure, we agree.
ஊழல் இல்லாத ஆட்சி, நேர்மையான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, ஒரு நாடு என் மக்கள், நாங்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள்.
Yes, we agree. Yes, yes, நிச்சயமா. ஆமா, நல்லது.
என் கணவரை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு தான் ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருந்தார். அதை எப்ப பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தாரோ அதே பாலிசி தான் எங்களுக்கும்.
Good, good.
நாங்கள் சிறுபான்மை என்பது ஒரு பிரஸ்னால, பத்திரிகை ஊடகங்களால ஒரு பெருசாக பேசப்பட்டது. ஏதோ எல்லாரும் அதுக்கு எதிர்ப்பாக இருக்கார்கள் அப்படின்ற ஒரு, என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் இல்லை. நான் இங்கே உள்ளே இருந்து பார்க்கும்போது குரல் கொடுக்கும், மக்களுக்காக குரல் கொடுக்கும், அது யாரா இருந்தாலும் அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கும் ஒரே தலைவர் நரேந்திர மோடிஜி. இல்லை என்றால் 10 வருஷம் ஆட்சி நடந்து இப்போ 3வது முறை அவர்தான் வருவார் என்று தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகமெங்கும் பாராட்டுறாங்கன்னா there must be something good in him. அது தெரிவதற்கு காலம் நிறைய பேருக்கு இப்போ புரிந்து விட்டது. இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளவு செய்கிறார் என்று நான் அவர்கள் செய்யறதை நீங்க பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கு. இப்பதான் நம்பிக்கை வருகிறது. அந்த நம்பிக்கை இன்னும் பெருக வேண்டும் என்ற ஆண்டவரை நான் வேண்டிக் கொள்கிறேன்.
அருமையாக நமக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, ஊழலற்ற ஒரு ஆட்சி. அதாவது கமெண்ட்ஸ் என்று நிறைய பேர் பண்ணுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன கூட கேட்டாங்க சொல்லுவாங்க. ஆனா உண்மையா நம்ம உள்ள போய் அதை உற்று நோக்கும் போது அதுல ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கடந்த 10 ஆண்டுகளாக அருமையான நரேந்திர மோடிஜி கொடுத்து கொண்டிருக்கின்ற உங்க கையில இருக்கிற செல்போன், இன்னைக்கு நீங்க கையில பணமே கொண்டு போக வேண்டாம். அது எந்த கிராமமாக கூட இருக்கட்டும். இப்ப நான் முந்தைய அடிக்கடி டிராவல் பண்ண நிறைய பணம் கையில கொண்டு வருவேன். இப்போ பணமே கொண்டு வர்றது கிடையாது, எல்லாம் போன்ல இருக்கு. நேரா போய் எது வாங்கினாலும் டக்குன்னு ஒரு ஜிபே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல காரியத்தை அருமையான பிரதமர் மோடி அவர்கள் நமக்காக செய்திருக்கின்றார்கள். நம்முடைய இந்திய நாடு 5வது இடத்திலே, உலகத்திலே இப்பொழுது 5வது இடத்திலே இருக்கின்றது. முதலாம் இடத்திற்கு வரும்படியாக அருமையான பிரதமர் மோடி அவர்கள் இதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னொரு வார்த்தையை அருமையான அம்மா சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் மனிதனாக இருக்க விரும்புகின்றேன், கட்சிக்காக அல்ல. சரியா? உங்களிடத்திலே அவர்கள் வாக்கு சேகரிக்கும் இந்த காரியங்கள் எல்லாம் மனித இனத்தோடு கூட மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடு கூட அவர்கள் செய்ய விரும்புகின்றார்கள் என்கின்ற அந்த வார்த்தை நம்ம உற்று கவனிக்கணும். இதற்காக வேற எந்த கட்சிக்காரரும் வரல.
இங்க எல்லாருக்கும் தெரியும், புதி டிவியில இங்க ஓடிட்டு இருக்குது. கடந்த 2 வாரமாக இப்படி ஒரு கூட்டம் நடக்கும் போதுன்னு ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்மை மதித்து, கிறிஸ்தவர்களை மதித்து, கிறிஸ்தவ போதகர்களை மதித்து, கிறிஸ்தவ மக்களை மதித்து இந்த கூட்டத்திற்கு நான் வருவேன் என்று சொல்லி சும்மா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான், ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு போன் வந்துச்சு, நான் வரேன் அப்படின்னு சொன்னதற்காக உண்மையாக உங்களுக்கு மிக்க நன்றி. உங்களை வரவேற்கின்றோம். கட்டாயம் உங்களுக்காக எங்களுடைய கிறிஸ்தவ மக்கள் எங்களுடைய வாக்குகள் எல்லாவற்றையும் உங்களுக்காக கொடுப்பார்கள்.
நன்றி.
ஒரு சின்ன ஜெபத்தை நம்ம பண்ண போறோம். எல்லாரும் எழுந்து நின்று கரங்களை நீட்டி அவர்களுக்கு நேராக கரங்களை
For people, as a people's person. Thank you very much.
அவங்க சொன்ன வார்த்தை, எப்பொழுதும் மக்களுக்காக நான் இருப்பேன், நீங்க எப்போது எங்களை தேடி வந்தாலும் நான் ஓடி வருவேன் உங்களுக்காக சொல்லிட்டாங்க. அதனால நமக்காக ஓடி வருகின்றவர்கள் நமக்கு தேவை. இதை புரிந்து கொண்டு உங்கள் வாக்குகளை அருமையான திருமதி சரத்குமார், ராதிகா சரத்குமார் அவர்கள் கொடுக்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். God bless you.
Thank you. Thank you very much. Thank you.
இல்லை வாங்க, ஒரு போட்டோ.
Thank you so much. Thank you for welcoming us with open arms. Thank you. Thank you.